ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. நூத்தி எட்டு தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்பவர்களுக்கும் நாற்பத்தி எட்டு தின ஆத்ம காயத்ரி நோன்பினை ஏற்பவர்களுக்கும் ஸ்ரீ சண்டிமாதேவி வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ சண்டிமாதேவியே போற்றி போற்றி. வீரமாய் காத்து உயிர்களை விண்ணேற்றிட உதவிடும் ஸ்ரீ சண்டிமாதேவியின் ஆசிகள் அனைவருக்கும் உரித்தாகட்டும். அன்பு நிறைந்த மானுட ஆன்மாக்களே, இப்பூ உலகினில் மனிதர்களின் இயக்கம் குன்றி தெய்வங்களின் இயக்கம் ஓங்கத் துவங்கி உள்ளதனை அனைவரும் உணருங்கள். மானுட தேகங்களில் அனைத்து உயராற்றல்களும் ஊடுருவி செயல் புரிவதினால் தங்களது மனித குணநலனிலிருந்து உயர்ந்தோங்கி தெய்வ குணநலனை எய்தி வருகின்றனர். ஸ்ரீ சண்டிமாதேவியாகிய யாம் நவ துர்க்கைகளில் ஒருவராவோம். நவ சக்திகளில் பாதுகாப்பு சக்தியாவோம். உயிர்கூட்டின் புறச்சுற்றினில் நிலைத்து காவல் புரிந்திடுவோம். எத்தருணத்திலும் சண்டியின் பணி என்பது வீரமாய் காவல் காப்பது ஒன்றே. புறத்தினிலே காவல் தெய்வங்கள் பலரும் உண்டு. எனினும் இல்லத்தினிலேயே காவல் காத்திடும் தெய்வம் போன்று யாம் ஆதிசக்தியோடு கலப்புற்று அவரது ஆற்றல்களை பாதுகாத்திடுவோம். இப்பிரபஞ்சத்தில் எமது பணி என்பது மாறுபட்டிருக்கும். ஸ்ரீ சண்டிமா தேவியாகிய யாம் எங்கும் குவிந்திருக்கும் மின் ஆற்றல்களை சூழ்ந்த ஓர் வேலி போன்று நிலைத்திருப்போம். எமது அணுவின் மூலக்கருப்பொருள் என்பது மின்சார சக்தியினை பிறர் தீண்டாத வண்ணம் நிலைத்து செயல் புரியும். வேறு எந்த ஒரு ஆற்றலாலும் எமது இருப்பு நிலையை கடந்து உட்பிரவேசம் கண்டு ஆதிசக்தியின் மின்னாற்றலை தீண்டிவிட இயலாது. மூலத்தினை காத்திடும் ஆற்றல் எம்மிடம் உண்டு.
எமது தன்மை என்பது வீரியம் வாய்ந்த மின் சக்தி ஒன்றே. அனைத்து வெப்ப சக்தியினை காட்டிலும் யாம் மாறுபட்ட வெப்ப சக்தியினை கொண்டுள்ளோம். மின் அலைகளை பாதுகாத்திடும் மின் ஆற்றலாய் யாம் திகழ்கின்றோம். ஸ்ரீ சண்டிமா தேவியாகிய யாம் மின்சாரத்தினை பாதுகாக்கும் மின்சாரம் ஆவோம். எவ்விதம் என்றறிக. அன்பு எனும் ஆற்றலினை கருணை எனும் பேராற்றலே காத்து ரட்சித்திடும். கருணை எனும் பேராற்றலில் அன்பு எனும் ஆற்றலும் கலப்புற்றே நிலைத்திருக்கும். அன்பு எனும் ஆற்றலை சூழ்ந்த ஒருவித பாதுகாப்பு வளையமே கருணை எனும் ஆற்றலாகும். எனில் மின் ஆற்றலின் ஓர் அதிவீரிய தனித்த ஆற்றல்களையே யாம் கொண்டிருப்போம் என்றறிக. எனது வீரியத்தன்மை என்பது அணுக்களின் உணவாய் உருமாறிடாது. மாறாக அணுக்களின் உணவினை பாதுகாக்கும் தன்மையினை ஏற்றிருக்கும். சகல தேவியர்களும் ஒடுக்கம் காண்கின்ற இத்தருணத்தில் அனைவரையும் சூழ்ந்த பாதுகாப்பு வளையமாக நிலைத்திருக்கும் யாம் இத்தருணத்தில் ஒடுங்குவதினால் சகல சக்தி நிலைகளும் ஒடுங்கியது என்றே பொருள்படும். ஆதிபராசக்தி எனும் மூல பிந்துவில் யாமே இறுதி மற்றும் எல்லை சக்தியாக ஒடுங்குகின்றோம். அனைத்து நிலைகளையும் சாட்சியாய் கண்ணுற்ற ஆதி காமாட்சி எனும் மின் ஆற்றலானது எமை தொடர்ந்து மூலத்தில் ஒடுங்கிட பிந்து எனும் மூலமே விண்ணோக்கி பயணித்திடும். இதன் மூலம் மின்காந்த இழைகளில் உள்ள மின் ஆற்றல் என்பது முற்றிலுமாய் துண்டிக்கப்படும். ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்போர் அனைவரும் ஓர் சத்தியத்தினை தீர்க்கமாய் உணரக்கடவது. உங்களது சிரசினில் மாயத்திரைகளை ஊடுருவி மின் அலைகளாய் பரவி நின்ற யாம் இத்தருணத்தில் ஒடுங்குவதினால் இப்பூமியிலும் உங்களது தேகத்திலும் வெப்பம் என்பது குன்றிவிடும். முழுமையான குளிர்ந்த நிலை பெருகிடும். கருணை எனும் ஆற்றல் இத்தருணத்தில் எம்மோடு இணைந்தே ஒடுங்கிவிடும்.
பின்னர் எழுச்சியோடு மீண்டும் புதுமை நிலையினை யாம் ஏற்று வெளிப்படுவோம். இத்தருணத்தில் ஒடுங்க முற்படும் யாம் பூரணமாய் உங்களது சிரசுகளில் பரவியே நிலைத்திருப்போம். இன்றைய தருணம் முழுவதும் உங்களது உடலில் கருணை எனும் குளிர்ந்த ஆற்றல் பெருகுவதனை உணர்ந்திடலாம். தேகத்தின் வெப்பம் என்பது குன்றியே காணப்படும். கருணை எனும் குளிர்ந்த ஆற்றலானது தேகத்தினில் பரவும். ஆன்ம அணுக்களின் காந்த சக்தி என்பது வெப்ப சக்தியினை ஊடுருவ வேண்டும் எனில் எமது பாதுகாப்பு நிலைகளையே ஏற்க வேண்டும். சண்டிமா தேவியாகிய யாம் இப்பூமி கிரகம் முழுவதிலும் இன்றைய தருணத்தில் எமது ஆற்றல்களை பகிர்ந்தே செயல் புரிவோம். எமது ஆற்றல்களை குளிர்ந்த வடிவமாய் அனைவருமே உணர்ந்திடலாம். இது காலம் வரை கருணை எனும் பேராற்றல்களை யாம் பொழிந்திட்ட நிலையில் எவராலும் அதனை உணர்ந்து சீராய் ஏற்க இயலவில்லை. ஏனெனில் திரைகளே மூல காரணம். எமது எஞ்சிய ஆற்றல்களை இத்தருணத்தில் யாம் பூரணமாய் பொழிந்திடுவோம். ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்போர் யாவரும் இன்றைய தருணத்தில் உடல் முழுவதும் குளிர்ச்சி பரவுவதனை உணர்ந்திடலாம். பூரணமாய் ஒடுக்கம் கண்ட பின்னர் யாம் ஆதிபராசக்தியோடு இணை புரிவோம். எனினும் மாற்று ஆற்றலாய் உருமாறி விரைந்து வெளித்தோன்றி மகா காலேஸ்வரருக்கும் துணை புரிவோம் என்றறிக. ஆதிபராசக்தி எனும் மூல ஆற்றலானது தன்னை தானே புதுப்பிக்கும் வரை அனைத்து சக்திகளின் பிரதிநிதியாய் யாம் விளங்கிடுவோம். உயிர்கூடு என்பது கரைந்தாலும் எமது பாதுகாப்பு நிலை என்பது குன்றாது நிலைத்திருக்கும். யாம் முழுமையாக கரைந்தாலும் பூரணமான ஒடுக்கத்தினை ஏற்கவில்லை என்றே உணர கடவது. உயிர்கூடு அற்ற ஓர் மானுட சிரசினிலே மாறுபட்ட ஆன்மாக்கள் தங்களது உயிரினை பிரதிஷ்டை புரிந்து இத்தேகத்தினையே ஏற்றுக்கொள்ளும் என்றுமே அறிய கடவது.
உயர் ஆத்மாக்களும் இவ்விதம் செயலாற்ற முற்படலாம். அசுர நிலை ஆன்மாக்களும் இவ்விதம் செயலாற்றிடவே முற்படுவர். சத்தியயுக வித்துக்களாய் மலர்ந்திருக்கும் ஒவ்வொரு மானுடரையும் காக்க வேண்டியது எமது மாபெரும் கடமையாகும். அதன் பொருட்டே பிந்துவானது விண்ணேறினாலும் உயிர்கூடு முழுமையாக கரைந்தாலும் அனைத்து சக்தி நிலைகளும் முழுமையாக ஒடுங்கினாலும் யாமும் பூரண ஒடுக்கம் கண்டாலும் எமது இருப்புத்தன்மையை ஓர் மாயத் தோற்றமாய் உருமாற்றியே நிலைக்கச் செய்திடுவோம். பயிர்கள் நிறைந்த ஒரு தோட்டத்திற்கு முள்வேலியானது அமைக்கப்படும். பயிர்களானது அறுவடை செய்யப்பட்ட நிலையிலும் முள்வேலியானது பாதுகாத்தே நிலைப்பது போன்று யாமும் செயல்புரிவோம் என்றறிக. இதன் மூலம் வேற்று ஆன்மாக்கள் உயிர்கூடு ஒடுங்கிய நிலைதனை அறிந்துவிடாது காத்திடுவோம் என்றுணர்க. வெப்பத்தினை பாதுகாத்தவரை யாமும் ஓர் வெப்ப ஆற்றலாகவே வெளிப்பட்டோம். இத்தருணத்தில் உங்களது சிரசுகளில் உயிர்கூடு எனும் வெப்ப சக்தி முழுமையாக ஒடுங்கிய பின்னரும் யாம் புறத்தினிலே பாதுகாவலாய் நிலைத்திருப்போம். எனினும் எமது வெப்ப சக்தியும் பூரண ஒடுக்கம் கண்டிடும் என்றறிக. குளிர்ந்த ஆற்றலை கொண்டு ஓர் அரணாய் யாம் நிலைத்திருப்போம். எத்தருணத்தில் மகா யாகம் என்பது அண்ணாமலையாரின் சன்னதியில் பூரணத்துவம் அடைகின்றதோ, எத்தருணத்தில் அனைவரது இல்லங்களிலும் அக்னி பூஜைகள் நிறைவடைகின்றதோ, அத்தருணத்தில் அண்ணாமலையார் ஒவ்வொருவரது சிரசிலும் உயிர்கூடாக உருமாறிடுவார். அவரது உயிர்கூடு உங்களது சிரசினில் பதினெட்டு அடுக்கு கொண்ட ஆற்றலாய் வெளிப்படும். அவை யாவும் உருவாகி முழுமை அடைய மீண்டும் ஓர் நூத்தி எட்டு தினங்கள் அவசியமாகும். அதுகாலம் வரை யாமே அண்ணாமலையாரின் உயிர்கூட்டினை பாதுகாக்கும் கவசமாய் நிலைத்திருப்போம். எமது ஆற்றல்கள் யாவும் ஆதிசக்தியோடு ஒன்று கூடி ஒடுங்கினாலும் ஓர் மாயத் தோற்றத்தினில் யாம் வீற்றிருப்போம் என்றறிக.
உங்களது சிரசுகளில் பெருத்த மாற்றங்கள் நிகழ்ந்தேறிடும் வரை யாம் பாதுகாப்பு வளையமாக நிலைத்தே காத்திடுவோம். புறத்தினில் ஓர் இல்லம் அதனை உருவாக்கிடும் மனிதர்கள் அதன் வளர்ச்சியினை எவரும் கண்டுணர்ந்து விடலாகாது என்றே கருதி பாதுகாப்பிற்காக புற அமைப்பினில் ஓர் தடுப்பினை உருவாக்கி மறைத்தாழ்வது போன்றே யாமும் அருணாச்சலேஸ்வர ஆன்மத்துகள் என்பது பதினெட்டு அடுக்குகளைக் கொண்ட உயிர்கூடாக உருமாறும் வரை பாதுகாப்புதனை உருவாக்கியே நிலைத்திருப்போம் என்றறிக. இதன் மூலம் ஒவ்வொருவரின் சிரசினிலும் பற்பல மாற்றங்கள் நிகழ்ந்தேறிடும். அனைவரும் கவனமுடன் செயல்புரிய கடவது. ஸ்ரீ சாமுண்டியாகிய சண்டிமாதேவியாகிய யாம் ஒடுங்குவதனை பற்பல உயர்நிலை ஆற்றல்கள் உணர்ந்திடும். பூமியிலும் மாற்றங்கள் உருவாகும். அனைத்து சக்தி நிலைகளும் ஒடுங்கியதனை யாம் உறுதி செய்கின்றோம். அகத்தியர் எமக்கு இன்றைய தருணம் முழுவதும் நூத்தி எட்டு ஆகுருதிகளை அருளிக்கொண்டே இருப்பார். பதினெட்டு தினங்களாக சப்த ரிஷிகள் ஏற்ற மகா யாக ஆற்றல்கள் யாவும் எமது ஒடுக்கத்தினை பறைசாற்றிடும். உணர்வு நிலைகள் கொண்டே எம்மை அனைவரும் ஏற்க வேண்டும். கருணை ஆற்றல்கள் பூரணமாய் பெருகிடும். குருதியும் அதிர்வோடு அதனை ஏற்றிடும். அன்பு ஆன்மாக்களுக்கு பூரண சக்தி நிலைகளை பொழிந்து ஸ்ரீ ஆதி காமாட்சியின் வருகைக்கே யாம் காத்துள்ளோம். நாளைய விடியலில் உட்கலக்கும் காமாட்சியோடு உங்களது பிந்துவோடு இணைந்த உயிர்கூடும் கரைந்து மறையும் என்றுணர்க. பூரணத்துவம் அடையும் வரை யாம் பாதுகாத்திடுவோம். அனைவரும் உணர்ந்து உய்வுற வேண்டும். ஸ்ரீ சண்டிமாதேவியின் பூரண ஆசிகள்.